உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் மிதுன ராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Mithuna Rasi நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு பெருமை கொடுக்கும் ஆண்டாக இருக்கும். லாபத்தில் சூரியனும் ஜென்மாதிபதி லாபாதிபதி கூட்டு சேர்ந்துள்ளதால் எப்படியோ நினைத்த காரியத்தை முடித்து வைப்பார்கள். யாரால் கெட்டேன் என்றால் வாயால் கெட்டேன் என்பதை போல அஷ்டமத்தில் சந்திரன் இருப்பதால் வாய் துடுக்கு வேண்டாம். 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால் நசிந்த தொழில் துளிர்விடும். கல்வி தடை நீங்கும். திருமணம் கூடி வரும். பிள்ளை பேறு உண்டாகும். பஞ்சமாதிபதி 12ஆம் இடத்தில் உள்ளார். வழக்கு வர வாய்ப்புண்டு. ஆகவே உங்கள் பேச்சிலும் செயலிலும் கவனம் தேவை. பொதுவாக சில கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பதால் மகிழ்ச்சி கொடுத்தாலும் 4ஆம் இடத்தில் உள்ள ராகு உடல் நிலையிலும் வாகனம் போன்ற விஷயத்திலும் சற்று துன்பங்களை கொடுக்க செய்வார். ஆகவே அம்மன் வழிபாடு அவசியம். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: அம்மனுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாட்களிலோ அல்லது செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையிலோ பால் அபிஷேகம் செய்யுங்கள். ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.